Good morning students. 12ஆம் வகுப்பு இயற்பியலில் அலகு 2 மின்னோட்டவியல் தான் பார்த்துட்ருக்கோம். இதற்கு முந்தைய பதிவில் கார்பன் மின்தடையாக்கிகளுடைய நிறக்குறியீடுகள் பற்றி பார்த்தோம். இந்த நிறக்குறியீடுகளை பயன்படுத்தி எப்படி மின்தடையாக்கியோட மதிப்பை கணக்கிடுவது அப்படிங்கிறது பார்த்தோம். அதுக்கு அடுத்ததாக மின்தடை வெப்பநிலை எண் பற்றி பார்த்துருந்தோம். சரிங்களா? இது கடத்திகளுக்கு எப்படி இருக்கும், குறை கடத்திகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மின் சுற்றுகளில் மின் ஆற்றல் மற்றும் மின் திறன், இதை தான் பார்க்க போகிறோம். மின் ஆற்றல்னா என்ன, மின் திறன்னா என்ன. முதல்ல மின் திறன் அப்படிங்கிறது என்னன்னு பார்க்கலாம். அப்போ இங்கே நான் என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, ஒரு மின் தடையாக்கி எடுத்துக்கிறேன். ஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மின் தடையாக்கி இருக்குது. இந்த மின் தடையாக்கி வழியாக ஒரு மின் தடையாக்கிக்கு குறுக்கே ஒரு வி என்கிற மின்னழுத்த வேறுபாடுடைய மின்கலனை இணைத்திருக்கிறோம். இப்போ இந்த சுவிட்சின் வழியாக ஐ என்கிற மின்னோட்டம் பாய்வதாக எடுத்துக்கிறோம். இப்போ இதில் நான் என்ன பண்ணுறேன்னா, டிக்யூ அப்படின்னு சொல்லக்கூடிய மின்னோட்டத்தை எடுத்துக்கிறோம். இந்த அளவுள்ள மின்னோட்டமானது ஏயிலிருந்து பிக்கு எது வழியாக போகுது அப்படின்னா மின்கலன் வழியாக போகுது. அடுத்து சியிலிருந்து டி வழியாக இப்படி ஏக்கு வருது. ஒரு கம்ப்ளீட் சுத்து. இந்த மாதிரி டிக்யூங்கிற மின்னூட்டமானது இங்கேருந்து இங்கேயும் இங்கேருந்து இங்கேயும் அப்படியே என்ன ஆகுது, நகர்ந்து கொண்டே செல்கிறது. இப்போ இங்கே பாருங்கள், டிக்யூ மின்னூட்டம் உள்ள நேர்மின் துகளானது புள்ளி ஏயிலிருந்து பிக்கு மின்கலம் வழியாக செல்லும். அப்போ ஏலேருந்து பிக்கு போனால் கண்டிப்பாக எது வழியாக தான் போகணும், மின்கலம் வழியாக தான் செல்லும். அதே மாதிரி சியிலிருந்து டி வரணும்னா மின்தடையாக்கி வழியாக தான் நகர்ந்து மீண்டும் எதை அடையுது, புள்ளி ஏவை அடைவதாக கொள்வோம். அந்த மாதிரி ஒரு சைக்கிளாக எடுத்துக்கிறோம். இப்போ இதில் முதல்ல என்ன நடக்கும், ஏயிலிருந்து பிக்கு மின்துகள் நகரும் போது, இங்கேருந்து இங்கே நகரும் போது மின்துகளுக்கு எவ்வளோ ஆற்றல் கிடைக்குது அப்படின்னா dQ is equal to VdQ அளவுள்ள மின்னழுத்த ஆற்றலை பெறுகிறது. அப்போது இந்த ஆற்றலை மின்துகள் பெறும் பொழுது மின்கலத்திலிருந்து தான் இந்த ஆற்றல் பெறப்படுகிறது. அப்போ மின்கலத்தில் டியூ அப்படிங்கிற அளவுக்கு ஆற்றல் குறைவு ஏற்படும். சரிங்களா? அடுத்தது இந்த டிக்யூ அளவுள்ள மின் துகளானது மின்தடையாக்கி வழியாக பாய்ந்து ஏஏ அடையும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, மின்தடையாக்கியில் உள்ள அணுக்களில் மோதி டியூ அளவுள்ள ஆற்றலை அது இழக்கிறது. டியூ அளவுள்ள ஆற்றலை அது இழக்குது. அப்போது மின்கலனில் ஆற்றலை பெறுகிறது, மின்தடையாக்கிகளில் ஆற்றலை இழக்கிறது. இதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்துக்குள்ள இருந்து ஏலேருந்து பிக்கு போகும்போது டியூ என்கிற ஆற்றலை அது பெறுகிறது.
மின்தடையாக்கி வழியே பாயும் பொழுது டியூ என்கிற ஆற்றலை அது இழக்கிறது. சரிங்களா? இப்போ இந்த நிகழ்வு தொடர்ந்து நடைபெறும் பொழுது மின்கலனிலிருந்து தொடர்ந்து ஆற்றல் இழப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த ஆற்றல் இழப்பை எப்படி மின்னழுத்த ஆற்றல் இழக்கிறது அப்படிங்கிறத நம்ம எப்படி கணக்கிடலாம்? அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. என்ன அப்படின்னா, மின்னழுத்த ஆற்றல் அளிக்கப்படும் வீதம், ஒரு வினாடிக்கு எவ்வளவு ஆற்றல் அளிக்கப்படுது, அதை எப்படி எழுதிக்கலாம்? டியூ பை டிடின்னு எழுதிக்கலாமா? அதை தான் மின் திறன்னு எடுத்துக்கிறோம். இப்போ டியூக்கு நம்ம ஏற்கனவே ஃபார்முலா பார்த்தோம், விடிக்யூ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ விடிக்யூ பை டிடின்னு எழுதிக்கலாம். வி அப்படியே வச்சுக்கோங்க, டிக்யூ பை டிடின்னு எழுதிக்கலாம். இந்த டிக்யூ பை டிடி எப்படி எழுதிக்கலாம்? மின்னோட்டம் ஐன்னு எழுதிடலாம். அப்போது P is equal to VI அப்படின்னு எழுதிக்கலாம். அப்போ ஐ என்கிறது மின்னோட்டம், வி என்கிறது மின் சாதனத்தின் குறுக்கே உள்ள மின்னழுத்த வேறுபாடு அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்போ P is equal to VI, இதுதான் மின் திறனின் மதிப்பு. அப்போது மின்கலன் மூலம் அளிக்கப்பட்ட திறனின் மதிப்புன்னு கூட இதை நம்ம எழுதிக்கலாம். மின் திறனுக்கு எஸ்ஐ அலகு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வாட்டில் தான் குறியிடணும். ஒரு வாட் அப்படிங்கிறத எப்படி எழுதிக்கலாம்? 1 ஜூல் பெர் செகண்ட் அப்படின்னு கூட எழுதிக்கலாம். ஆனால் உண்மையிலே இதோட நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பல்புகளெல்லாம் இதை பயன்படுத்தியிருப்பாங்க. 5 வாட்ஸ், 30 வாட்ஸ், 60 வாட்ஸ்னு பயன்படுத்தியிருப்பாங்க. இது எல்லாமே அதோட குறியீடாக குறிப்பிட்டிருக்காங்க, எந்த அளவுக்கு அதோட திறன் இருக்கும் அப்படிங்கிறது. இப்போ இதை ஓம் விதியை பயன்படுத்தி மின்தடை ஆறுக்கு அப்படின்னு கணக்கிட்டோம் அப்படின்னா P is equal to விஐன்னு இருக்குது. இதில் ஐக்கு பதிலாக என்ன போட்டுக்கலாம்? சாரி, விக்கு பதிலாக ஐஆருங்கிறத பிரதியிடுங்க. அப்போ ஐ ஸ்கொயர்டு ஆர்னு கிடைக்கும். அதே மாதிரி பி is equal to ஐவியில் ஐக்கு பதிலாக we by R substitute பண்ணிங்கன்னா வி ஸ்கொயர்ட் பை ஆர்னு கிடைக்கும். இதுவும் திறனுக்கான, மின் திறனுக்கான சமன்பாடுகள் தான். அடுத்ததாக ஆற்றல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மின் சாதனம் பயன்படுத்தும் ஆற்றலை நம்ம என்னென்னு சொல்கிறோம்? மின் ஆற்றல் அப்படின்னு சொல்கிறோம். இப்போது இதை எப்படி கணக்கிடுறது அப்படின்னா, அதோட திறனையும் ஒரு மின்சாதனத்தோட மின்சாதனம் பயன்படுத்தக்கூடிய ஆற்றலை கணக்கிடணும்னா முதல்ல அதோட திறன் எடுத்துக்கணும். அடுத்து அந்த சாதனம் இயங்கும் நேரத்தோட அளவு ரெண்டையும் பெருக்கணும்னா நமக்கு என்ன கிடச்சிரும்? ஆற்றல் கிடச்சிரும். அப்போ வேறு ஒன்றும் இல்லை, பவர் இன்ட்டு திறன் இன்ட்டு டைம், பி இன்ட்டு டின்னு போட்டுக்கலாம். இதுதான் ஆற்றல். அப்போ பி அப்படிங்கிறத எப்படி எழுதிப்போம்? விஐன்னு எழுதிக்கலாமா? அப்போது ஆற்றல் is equal to VIT. டீயை மட்டும் இதில் எதில் எழுதிக்கணும் அப்படின்னா மணியில் எழுதிக்கணும், ஹவரில் எழுதணும். சரிங்களா? வழக்கமாக எஸ்ஐ அலகுல பார்த்தோம்னா செகண்டில் தான் எழுதுவீங்க. ஆனால் இந்த இடத்துல மட்டும் காலத்தை மணிகளில் குறிப்பிடணும். சரிங்களா?
அப்போது நடைமுறையில் மின் ஆற்றலை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? Kilo watt hour, kilo watt மணி. 1 கிலோ வாட் அவர் அப்படின்னா என்ன அப்படின்னா மின் ஆற்றலின் அலகு ஒரு யூனிட். 1 கிலோ வாட் அவர் தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், ஒரு யூனிட்னு சொல்கிறோம். இப்போ 1 கிலோ வாட் ஹவர்னால் வேறு ஒன்றும் இல்லை, 1000 வாட்ஸ் இன்ட்டு அவர். ஒரு 1000 வாட்ஸ் பல்பை 1 ஹவர் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அதை தான் ஒரு யூனிட்னு நம்ம எடுத்துக்கலாம். இதை ஜூல் செகண்டில் எழுதுனீங்க அப்படின்னா 3.6 × 10⁶ ஜூல்னு எழுதிக்கலாம். ஓகேவா? இப்போ இதை தான் ஆற்றல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மின் திறன் அப்படிங்கிறது மின் ஆற்றல் வழங்கும் வீதம், அதை தான் என்னென்னு எடுத்துக்கிறோம், மின் திறன் எடுத்துக்கிறோம். மின் ஆற்றல் அப்படிங்கிறது மின் திறன் இன்ட்டு காலம். சரிங்களா? இது ரெண்டும் 2 மார்க்கில் கேட்பாங்க. மின் ஆற்றல் மின் திறன் வேறுபடுத்துக அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ இந்த டெஃபினிஷனை பயன்படுத்திக்கலாம் நீங்கள். இப்போ இதை பயன்படுத்தி ஒரு கணக்கு கொடுத்துருக்குறாங்க, என்னென்னு பார்க்கலாம். வி என்ற மின்னழுத்த வேறுபாடு கொண்ட மின்கலம் 30 வாட்ஸ் மற்றும் 60 வாட்ஸ் திறனுடைய மின் பல்புகளுடன் படத்தில் காட்டியவாறு இணைக்கப்பட்டுள்ளது. படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், 30 வாட்ஸ் பல்பும் 60 வாட்ஸ் பல்பு இருக்குது. ரெண்டு ஒரு மின்கலனோடு இணைச்சிருக்கிறாங்க. முதல்ல என்ன கேட்டிருக்காங்க, எந்த மின் பல்பு அதிக பொலிவுடன் ஒளிரும்? முதல் கொஸ்டின், ரெண்டில் எது அதிக பொலிவுடன் ஒளிரும்னு கேட்டிருக்காங்க. அடுத்து எந்த மின் பல்பு அதிக மின்தடையை கொண்டிருக்கும், எந்த பல்போட மின்தடை மதிப்பு அதிகமாக இருக்கும். அடுத்து இரு மின் பல்புகளும் தொடர் இணைப்பில் இணைக்கப்பட்டால் எது அதிக பொலிவுடன் ஒளிரும்? 3 கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. இப்போ முதலாவதாக அந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 30 வாட்ஸ் மற்றும் 60 வாட்ஸ் பல்புகள் மின்கலனுடன் பக்க இணைப்பில் இணைக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? இப்போ மின்கலத்தினால் அளிக்கப்படும் திறனுக்கு ஃபார்முலா பாருங்கள், P = VI. இப்போ மின் பல்புகள் பக்க இணைப்பில் இணைக்கப்பட்டுள்ளதால் குறுக்கே உள்ள மின்னழுத்த வேறுபாடு எப்படி இருக்கும்? சமமாக இருக்கும். எது மட்டும்தான் வேறுபாடாக இருக்கும்? மின்னோட்டம் மட்டும்தான் வேறுபாடாக இருக்கும். அப்போது மின் திறனானது மின்னோட்டத்திற்கு நேர் தகவில் அமையும். P is directly proportional to the I அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அப்போது 60 வாட்ஸ் பல்புக்கு கரண்ட் எப்படி போகும்? அதிகமாக போகும். 30 வாட்ஸ் 60 வாட்ஸ் மின் பல்பு 30 வாட்ஸ் மின் பல்பை விட இரு மடங்கு மின்னோட்டத்தை பெறுவதால் அது அதிக பொலிவாக இருக்கும். அப்போது இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா 60 வாட்ஸ் பல்பு தான் முதல்ல என்னாகும்? அதிக பொலிவோடு எரியும். ஏன் அப்படின்னா இதோட மின் திறனோட மதிப்பு இதுக்கு அதிகம். அதனால் இது அதிக அளவிலான மின்னோட்டத்தை எடுத்துக்கும். அதனால் இது அதிக பொலிவோடு எரியும், இது குறைந்த பொலிவோடு எரியும். அடுத்ததாக ரெண்டாவது என்ன கேட்டிருக்காங்கன்னா, எதுக்கு மின்தடை மதிப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ P = VI formula. இதில் நம்ம ஐக்கு பதிலாக என்ன போட்டுக்கலாம், V by R substitute பண்ணிங்கன்னா P = V² by ஆர்னு கிடைக்கும். இப்போ இதுலேயுமே வியோட மதிப்பு மாறிலி. அப்போ பியும் ஆர் ஒன்றுக்கொன்று எப்படி இருக்குது? எதிர் தகவல் இருப்பதால் R is equal to 1/P இப்படி இருக்கும். அப்போ எதுக்கு மின் திறன் குறைவாக இருக்கோ அதுக்கு மின்தடை அதிகமாக இருக்கும். அப்போ இதில் 30 வாட்ஸ் மின் பல்போடு வந்து 60 வாட்ஸ் மின் பல்பை விட 2 மடங்கு மின்தடை அதிகத்தை பெற்றிருக்கும். ஸோ அதை ரெண்டாவது கேள்வியை ஆன்சரை பார்க்குறோம். அடுத்தது மூன்றாவது கேள்விக்கு ஆன்சர் பாருங்கள். இரு மின் பல்புகளும் தொடர் இணைப்பில் இணைக்கப்பட்டால் என்ன ஆகும்? தொடர் இணைப்பில் எப்படி இணைச்சிடுறோம்? இங்கே ஒரு பல்பு, அடுத்து இதில் ஒரு பல்பு, நம்ம ரெண்டு பல்பை இணைச்சாச்சு. இப்போ என்ன ஆகும்? மின்னோட்டத்தின் மதிப்பு மாறுபடாது, ஒரே அளவு மின்னோட்டம் தான் போகும், ஐங்கிற மின்னோட்டம் தான் பாயும். ஆனால் மின்னழுத்த வேறுபாடு வேறுபடும். இங்கே V1ன்னு இருக்கும், இதுக்கு குறுக்கே உள்ள மின்னழுத்த வேறுபாடை V2ன்னு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ஃபார்முலா தெரியும், P is equal to VI. இதில் I மாறிலி, அப்போது P is directly proportional to V அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அப்போது அதிக மின்தடையுள்ள மின் பல்புக்கு குறுக்கே தான் அதிக மின்னழுத்த வேறுபாடு இருக்கும். ஏன்னா நமக்கு தெரியும் V is equal to IR. அப்போது இங்கே P is equal to VIன்னு பார்த்தோமா, இதில் P எதுக்கு நேர்த்தகவில் இருக்கும்? மின்னழுத்த வேறுபாட்டிற்கு நேர்த்தகவில் அமையும். இந்த V அதிகமாக இருந்தால் மின் தடையும் அதிகமாக இருக்கும். அப்போ மின்தடை எதுக்கு அதிகமாக இருக்கோ அதோட மின்னழுத்த வேறுபாடு அதிகமாக இருக்கும். மின்னழுத்த வேறுபாடு அதிகமாக இருந்தால் திறனும் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அப்போ இதில் அதிக மின்தடை எதுக்கு இருக்கும்? 30 வாட்ஸ் பல்புக்கு தான். அப்போ இதுதான் அதிக பொலிவோடு காணப்படும். 60 வாட்ஸ் மின் பல்பு எப்படி இருக்கும்? குறைவாக காணப்பட்டிருக்கும். சரிங்களா? அப்போது மின் பல்பில் குறிப்பிட்டுள்ள அதோட திறன் அது அதிக பொலிவுத்தன்மைக்கு காரணமாக இருக்காது. சரிங்களா? நீங்கள் அதில் 60 வாட்ஸ் 30 வாட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இது மட்டுமே அதோட பொலிவுத்தன்மைக்கு காரணமாக இருக்காது. அதை நம்ம தொடர் இணைப்பில் இருக்கிறோமா இல்லை பக்க இணைப்பில் இணைக்கிறோமா என்பதை பொறுத்தும் அது அமையும். சரிங்களா? இதுக்கு அடுத்ததாக ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். 20 வாட்ஸ் 220 வோல்ட் மற்றும் 100 வாட்ஸ் 220 வோல்ட் என குறிப்பிடப்பட்டுள்ள இரு மின் பல்புகள் தொடர் இணைப்பில் 440 மின்னழுத்த வேறுபாட்டு மூலத்துடன் இணைக்கப்பட்டுள்ளன. எந்த மின் பல்பின் மின் இலை துண்டிக்கப்படும்? மின் இலை துண்டிக்கப்படும்னா நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஆர் கண்டுபிடிக்கணும். அப்போ ஆர் கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஆர் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா நமக்கு R is equal to V squared by P அப்படின்னு எழுதிக்கலாம். ஏன்னா P is equal to V squared by R, இது ஃபார்முலா. இதிலிருந்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம்? ஆர் கண்டுபிடிக்கிறோம். இப்போ வி ஸ்கொயர் பை பின்னு கிடைக்கும். வி ஸ்கொயர்டை குறிப்பிட்ட வோல்டேஜ் ஸ்கொயர் டிவைடட் பை திறன்னு போட்டுக்கிறோம். முதல்ல 20 வாட்ஸ் 220 வோல்ட்டுக்கு பிக்கு பதிலாக 20உம் விக்கு பதிலாக 220உம் போட்டிங்கன்னா என்ன கிடைக்கும்? 2420 ஓம்னு கிடைக்குது. இது முதலாவது பல்புக்கு. இரண்டாவது பல்புக்கு பாருங்கள், அதே ஃபார்முலா போட்டிங்கன்னா 484 ஓம்னு கிடைக்குது. இப்போ ரெண்டுலேயும் எதோட மின்தடை அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இதுக்கு இதோட தொகுப்பயன் மின்தடைன்னு பார்த்தீங்கன்னா 2904 ஓம்னு கிடைக்கிது. அதை பயன்படுத்தி மின்னோட்டத்தை கணக்கிட்டிங்கன்னா 0.151 ஆம்பியர்னு கிடைக்கிது. இப்போ 20 வோல்ட் பல்போட குறுக்கே மின்னழுத்த வேறுபாடு பாருங்கள், 366.6 வோல்ட்டுன்னு கிடைக்கிது. இதுக்கு கீழே 73.3 வோல்ட்டுன்னு கிடைக்கிது. இதிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா 20 வாட்ஸ் பல்போட மின்னிலை தான் முதல்ல துண்டிக்கப்படும். ஏன்னா அதோட குறுக்கே பாருங்கள் மின்னழுத்த வேறுபாடு ஏற்கனவே அதில் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 220 வோல்ட்டு தான் அனுமதிக்கப்பட்ட அளவு. ஆனால் அதில் 300க்கு மேலே வருது. அப்போது 20 வாட்ஸ் பல்போட மின்னிலை தான் என்ன ஆகும், துண்டிக்கப்படும். அதுதான் எளிதில் ஃபியூஸ் ஆகும். சரிங்களா? ஓகே. இப்போ இதில் நம்ம மின் ஆற்றல், மின் திறன் எல்லாம் பார்த்தோம். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். Thank you students.